நீண்ட நாளுக்கு அப்புறம் தமிழக அரசு தாலுகா வாரியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபீஸில் அலுவலக உதவியாளர் வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கு யாரெல்லாம் வந்து அப்ளை வந்து பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எயித்து, டென்த்து, டுவெல்த்து அண்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிப்ளமோ, டிகிரி நீங்கள் எது படிச்சிருந்தாலும் உங்களுடைய qualification and education and qualification தகுந்தாற் போல் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். உங்களுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் தகுந்தாற் போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணு வேக்கன்சி, அதாவது பதிமூணு விதமான பதவிகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அதுக்கான சேலரி, ஸ்டார்டிங் சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும். அண்டு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் ஆறாம் தேதி, டிசம்பர் ஆறாம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இந்த ஜாபுக்கு எந்த விதமான அப்ளை பண்ணுறதுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸும் கிடையாது, உங்களுக்கு எக்ஸாமும் கிடையாது. நேரடி தேர்வு முகமாக மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெக்யர்மெண்ட் வந்து பண்ண போகிறதா வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணிவிடுங்க, சரிங்களா? ஸோ கைஸ், இப்போ தான் நம்ம சேனலுக்கு வந்து ஃபஸ்ட் டைமும் உள்ள வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய எந்த விதமான கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதோட இப்போ பார்த்துருக்கக்கூடிய ஜாபோட official notification and application download பண்ணக்கூடிய லிங்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணவே போதுமானது, டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. நீண்ட நாளுக்கு அப்புறம் தமிழ்நாடு அரசு மாவட்ட வாரியாக வந்து பார்த்தீங்கன்னா தாலுகா ஆஃபீஸில் வந்து வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தாலுகா வாரியாக இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அது என்ன, அது எதுக்காக வந்து விட்டுருக்காங்க அப்படின்றத இப்போ வந்து பார்க்கலாம். இதில் டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் செக்ரட்டரி ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க. எது எதுக்கெல்லாம் வந்து அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான போஸ்டர்ஸ் வந்து இருக்குது, எக்கச்சக்கமான காலி பணியிடங்கள் வந்து இருக்குது. அந்த காலி பணியிடங்களை நிரப்புவதற்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இதில் வியூஸ் அப்படின்னு இருக்கும். அந்த வியூஸ்ன்றதை நீங்கள் கிளிக் பண்ண உடனே டேரெக்டாக இந்த மாதிரி பேஜ் தான் வந்து ஓப்பன் ஆகும். இந்த அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருத்துவத்துறையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாவட்ட வாரியாக கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதில் இந்த மாவட்டம், அதாவது ஈரோடு மாவட்டத்தில் மட்டும் கிடையாது, ஒவ்வொரு தாலுக்கா, அதாவது ஒவ்வொரு தாலுக்கா வாரியாக ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலும் வந்து பார்த்திங்கன்னா நிர்ணயிக்கப்பட்டிருக்கும். அந்த ஹாஸ்பிட்டல் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முற்றிலும் ஒப்பந்த அடிப்படையில் தான் இப்போதைக்கு வந்து ரெக்யூர்மெண்ட் வந்து பண்ண போகிறாங்க. இந்த ரெக்யூர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து டிசம்பர் ஆறாம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் எவ்வளோ வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க, என்ன ஏஜ், என்ன எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன், என்ன சேலரி அப்படின்றத பார்க்கலாம். இதில் ஸ்பெஷல் எஜுகேஷன், அதாவது ஸ்பெஷல் எஜுகேட்டர் தெரபிஸ்ட்டுக்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. இதுக்கான மாத வருமானம் வந்து பதினேழாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்து இருக்கும். இதில் டிப்ளமோவிலையோ அல்லது பேச்சுலர் ஆஃப் பேச்சுலர் ஆஃப் டிகிரிலேயோ அல்லது மாஸ்டர் ஆஃப் டிகிரிலேயோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பிஎட்டு, பி B Ed, B Ed and D Ed and M Ed இந்த மாதிரி நீங்கள் படிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். பட் இதில் தெரபிஸ்ட்டை பற்றி நீங்கள் வந்து படிச்சிருந்தால் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? தெரபிஸ்ட்டு சம்மந்தப்பட்டதாக ஏதாவது ஒரு படிப்பு நீங்கள் படிச்சிருந்தாலே போதும், நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கான ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது வயது வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இதில் வந்து உங்களுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ மூலிமா தான் வந்து ரெ ரெக்யூர்மெண்ட் வந்து பண்ண போகிறாங்க. எந்த விதமான எழுத்து தேர்வெல்லாம் எதுவுமே கிடையாது. இதில் ஆடியோ மெட்ரிக், அதாவது ஆடியோ மெட்ரிக் அசிஸ்டன்ட்ஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. இதில் ஒன் இயர் டிப்ளமோ கோர்சஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹியரிங் லாங்குவேஜ் அண்டு ஸ்பீக்கிங் ஸ்பீச்சில் வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? பதினேழாயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான மாத வருமானமாக இருக்கும். அண்டு கன்சலருக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. இதில் மாஸ்டர் டிகிரிலேயோ அல்லது பேச்சுலர் ஆஃப் டிகிரியில் வந்து நீங்கள் சோஷியல் ஒர்க்கோ அல்லது பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன்ஸோ அல்லது பிசியாலஜியோ அல்லது சைக்காலஜியோ அல்லது ஹோம் சயின்ஸு அல்லது ஹாஸ்பிட்டல் அண்டு ஹெல்த்து மேனேஜ்மெண்ட்டு நீங்கள் வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். பட் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயர் டூ வீக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு லோக்கல் லாங்குவேஜ் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து வேணும். And good data management skill வந்து உங்களுக்கு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்க்ளூட் வந்து பேசிக்கான கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து இருக்கணும், சரிங்களா? அப்படி இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். And next yoga and nutri therapy டாக்டர்ஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. இதில் நாற்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான மாத வருமானம் இருக்கும். இதுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பிஎன்ஒய்எஸ் அப்படின்ற இந்த குரூப் வந்து நீங்கள் எடுத்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். எம்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒய் அண்ட் என் நீங்கள் படிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அதாவது யோகா அண்டு நியூட்ரோ தெரப்பி டாக்டர்ஸ்க்காக நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் வந்து பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் ஆயுர்வேதா டாக்டருக்கும் அதே மாதிரி தான் ஒரு வேக்கன்சி வந்து இருக்குது. பிஏஎம்எஸ்ஸில் வந்து நீங்கள் ஆயுர்வேதா டாக்டரை பற்றி நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் வந்து பண்ணியிருக்கீங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய் சேலரியோட உங்கள் மாவட்டத்திலேயே உங்கள் தாலுக்காவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வேலை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். And consult of yoga and nutri தெரப்பிக்காக நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணுறீங்கன்னா மூணு வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. சேம் குவாலிஃபிகேஷன் தான், நாற்பதாயிரம் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். அண்ட் அட்டண்டருக்காக நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணுறீங்க அப்படின்னா மூணு வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. இதில் மாதந்தோறும் பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான மாத வருமானமாக இருக்கும். நீங்கள் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது, சரிங்களா? மோஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரீட் பண்ணவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும். அதாவது ரீட் அண்ட் ரைட் பண்ணவும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் சித்தா டாக்டர் பிஜி குவாலிஃபிகேஷன்ஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலரியை பொறுத்த வரைக்கும் அறுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான மாத வருமானமும் இருக்கும் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு எம்டி சித்தா நீங்கள் முடிச்சிருந்தாலே போதுமானது. அண்டு யோகா ப்ரொஃபஷனல்ஸ்க்கும் அதே மாதிரி தான், சரிங்களா? பிஎன்ஒய்எஸ்ஸில் நீங்கள் வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இருபத்தெட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான மாத வருமானமாக இருக்கும். அண்டு சித்தா பேராமெடிக்ஸ்க்காக வந்து, அதாவது ஃபார்மசி அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இதில் டி ஃபார்மசி நீங்கள் வந்து டிப்ளமோ ஃபார்மசி வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணியிருக்கீங்க, அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான மாத வருமானமாக இருக்கும். And Siddha therapist and assistant female and மெயிலுக்கான vacancies வந்து கொடுத்துருக்காங்க. இதில் டோட்டலாக நாலு வேக்கன்சிஸ் இருக்குது. இதில் இன்க்ளூட் வந்து மெயில் ஃபீமேலுக்கும் வேக்கன்சிஸ் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும், சரிங்களா? மாதந்தோறும் பதினஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான மாத வருமானமாக இருக்கும். அண்ட் டிப்ளமோ நர்சிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா தெரபிஸ்ட்டுக்கான சர்டிஃபிகேட் இருந்தாலே போதுமானது, நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? அண்டு இதில் இன்டர்வியூ மூலிமா தான் உங்களுக்கு வந்து, சாரி, நான் இன்டர்வியூ மூலிமா தான் உங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ண போகிறாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட்டுக்கு வந்து இன்டர்வியூ வந்து கிடையாது, உங்களுக்கு டேரக்ட் செலெக்ஷன் மூலிமா தான் ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ண போகிறாங்க. அண்ட் டேட்டா அசிஸ்டன்ட் சித்தாக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. கிராஜுவேஷனில் வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனோ அல்லது ஐடியோ அல்லது பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷனோ அல்லது பிடெக்கோ, பிடெக்கில் வந்து நீங்கள் சிஎஸ்ஓ அல்லது I T, B C A, B B A, B S C I T and கிராஜுவேஷனில் வந்து ஒன் இயர் டிப்ளமோவோ நீங்கள் வந்து இந்த கோர்சஸ் வந்து முடிச்சிருந்தால் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். பட் ஒன் இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும், சரிங்களா? அப்படி இருந்தால் நீங்கள் வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் வந்து லைப்ரரி டெக்னீஷியன்ஸ்க்காகவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. மாதந்தோறும் பதிமூணாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். லைப்ரரி டெக்னீஷியன்ஸ் என்னாலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கணும், சரிங்களா? டுவெல்த்தில் வந்து வித் பயாலஜி சப்ஜெக்ட் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. மஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் மெடிக்கல் லேப் டெக்னாலஜிக்கான இந்த சர்டிஃபிகேட்டு கோர்ஸ், அதாவது டூ இயர்ஸ் கோர்ஸுக்கான அப்ரூவ்டான சர்டிஃபிகேட் வந்து உங்கள்கிட்ட இருக்கணும் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட் have good, அதாவது ஃபிசிக்ஸ் அண்டு குட் கேப்பபிலிட்டி வந்து இருக்கணும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. முப்பது வயது வரைக்கும் நீங்கள் வந்து இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அதாவது லைப்ரரி டெக்னீஷியன்ஸ்க்கு வந்து முப்பது வயது வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். பதிமூணாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான மாத வருமானமாக இருக்கும், சரிங்களா? ஒவ்வொரு பொசிஷன்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷன், அதாவது கவர்மெண்ட் அப்ரூவ்டில் வந்து எந்தெந்த கேட்டகிரிக்கு வந்து என்னென்ன வேக்கன்சிஸ், அதாவது எவ்வளோ ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்களோ அந்த ரிலாக்ஸேஷன் தகுந்தாற் போல் உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த பதவி முற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு தற்காலிகமாக தான், அதாவது டெம்பரவரியாக போஸ்ட்டை தான் வந்து அறிவிச்சிருக்காங்க. எந்த ஒரு காலத்திலும் வந்து பணியை நிரந்தரம் செய்யப்படாது அப்படின்றது மென்ஷன் வந்து பார்க்காங்க. இதை பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணாமல் இருந்துடாதீங்க. ஏன்னா நெக்ஸ்ட் டைம் அப்ளை பண்ணுற போது உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் உரிமை வந்து தரப்படும், சரிங்களா? உங்களுக்கு வந்து முன்னுரிமை வந்து தரப்படும். அண்ட் பதவி எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. அண்டு ஒன்றுக்கும் மேற்பட்ட பதவிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும். அதாவது சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரே அப்ளிகேஷனில் வந்து ரெண்டு போஸ்ட்டுக்கு வந்து விண்ணப்பிக்க விண்ணப்பிப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் நீங்கள் தனித்தனியாக வந்து விண்ணப்பிக்கலாம், சரிங்களா? அதுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் இருந்தால் தனித்தனியாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு விண்ணப்பத்திலும் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து சான்றிதழ் நகல் வந்து பார்த்திங்கன்னா சுய கையொப்பமிட்டு இணைக்கப்பட வேண்டும் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுடைய டாக்குமெண்ட் நீங்கள் எத்தனை ரெண்டு அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா ரெண்டு அப்ளிகேஷன்ஸ்க்கும் உங்களுக்கு எல்லா டாக்குமெண்ட்டும் வந்து இருக்கணும், வித் சிக்னேச்சரோடு வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி, சரிங்களா? நிர்வாக செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலகம், மாவட்ட நல்வாழ்வு சங்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் செக்ரட்டரி, திண்டல், ஈரோடு மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த இந்த பின்கோடு வந்து கொடுத்துருக்காங்க ஆறு மூணு எட்டு ஜீரோ ஒன்று ரெண்டு. இந்த பின்கோடில் வந்து நீங்கள் வந்து அனுப்பலாம், சரிங்களா? இதில் வந்து விண்ணப்பங்களை வந்து நேரிலோ அல்லது விரைவில் தபால் மூலியமாக, அதாவது ஸ்பீடு போஸ்ட் மூலியமாகவும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. நீங்கள் விண்ணப்பிக்கிற போதோ அல்லது நீங்கள் இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுற போதோ, அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த நோட்டிஃபிகேஷனை பற்றி ஏதாவது வந்து டவுட் இருக்குது அப்படின்னா இவங்க கொடுத்துருக்கிற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கிளாரிஃபை வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? விண்ணப்ப படிவங்களை வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட சுகாதார அலுவலகத்தில் வந்து நீங்கள் நேரில் நேரில் கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இணைக்கப்பட வேண்டிய சான்றிதழ் இவங்க சொல்லியிருக்கிற என்னன்னா, இவங்க என்னென்ன டாக்குமெண்ட் வந்து ரிக்குவயர்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட்டுக்காக, சரிங்களா? உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் இருந்தால் நீங்கள் வந்து கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா எஸ்எஸ்எல்சி சர்டிஃபிகேட்டோ அல்லது டென்த்து சர்டிஃபிகேட்டோ உங்களுக்கு வந்து போதுமானது. அண்ட் எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன எந்த பொசிஷன்ஸ்க்கு வந்து நீங்கள் அப்ளை வந்து பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்தாற போல் நீங்கள் eighth, tenth, twelfth, diploma, degree, P G degree இந்த மாதிரி உங்களுக்கான சர்டிஃபிகேட் இருந்தாலே போதும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டாக்டர்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கான இந்த கவர்மெண்ட் அப்ரூவ்டு அந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்கணும். அண்டு அதுக்கப்புறம் உங்களுக்கான ஐடென்டி ப்ரூஃப்காக ஓட்டர் ஐடியோ அல்லது ஆதார் கார்டோ அல்லது ரேஷன் கார்டோ வந்து சப்மிட் வைக்கணும். அண்ட் உங்களுடைய கம்யூனிகே அதாவது கம்யூனிட்டி அட்ரஸ் வந்து கேட்டிருக்காங்க. அண்ட் உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தால் நீங்கள் வந்து கொடுக்கலாம், உங்களுக்கு வந்து முன்னுரிமை தரப்படும். நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும், சரிங்களா? உங்களுக்கு போலீஸ் வெரிஃபிகேஷன் சரி போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இதில் ஸ்பெஷல் ரெக்கார்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சிக்னேச்சர் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும். இவங்க அப்ளிகேஷனில் வந்து பார்த்திங்கன்னா சிக்னேச்சர் இல்லாமல் நீங்கள் வந்து அனுப்புகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளிகேஷனில் வந்து பார்த்திங்கன்னா ரிஜெக்ட் செய்யப்படும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு இது அப்ளை பண்ணுறதுக்கான தேவையான ஆவணங்களை வந்து பார்த்திங்கன்னா இவங்க கொடுத்துருக்கிற இந்த அப்ளிகேஷன்ஸ்லேயே வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இதுதான் நமக்கான அப்ளிகேஷன். ஸ்பெஷல் எஜுகேட்டர் தெரப்பிக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணி பணியிடத்திற்கான விண்ணப்ப படிவம் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் வந்து உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து நீங்கள் ஒட்டுற மாதிரி இருக்கும். ஒட்டிட்டு நீங்கள் யார் விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த விண்ணப்பதாரரின் பெயர், அவங்களுடைய தகப்பனாரின் பெயர், அவங்களுடைய ஃபாதர் நேம், சரிங்களா, அவங்களுடைய பிறந்த தேதி மற்றும் கல்வி தகுதி வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா. நீங்கள் எந்த பொசிஷனுக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்களோ அதுக்கு இணையான கல்வி தகுதியை வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய கம்யூனிட்டி வந்து கேட்டிருக்காங்க. பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி நீங்கள் எதுனாலும் நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஆதார் எண்ணையும் பார்த்தீங்கன்னா வித் சான்றிதழோட, சரிங்களா. நீங்கள் எந்தெந்த சான்றிதழை வந்து கொடுக்குறீங்களோ அது எல்லாமே நீங்கள் வந்து மென்ஷன் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய மொபைல் நம்பரை, உங்களுடைய இமெயில் ஐடி வந்து கேட்டிருக்காங்க. உங்களுக்கு ஏதேனும் முன்னுரிமை இருப்பினும் நீங்கள் வந்து அதுக்கான சான்றிதழை வந்து கொடுக்கலாம். ஏதேனும் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தாலும் நீங்கள் அதனுடைய சான்றிதழை வந்து இணைக்கலாம். அண்ட் தற்காலிக முகவரி மற்றும் நிரந்தர முகவரி முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எது பர்மனெண்ட்டான அட்ரஸோ, நீங்கள் எந்த இடத்துல வந்து இருப்பீங்களோ அந்த இடத்துக்கான இந்த நோட்டு இந்த முகவரியை வந்து கொடுக்க பாருங்கள், சரிங்களா. அடுத்தது வந்து இடம் தேதி வந்து கேட்டிருக்காங்க. இடம் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வரக்கூடிய டவுட் என்னென்னா இடம் எது எழுதுறது அப்படின்னு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய போஸ்ட் ஆஃபீஸோட இதையும் எழுதலாம், உங்களுடைய போஸ்ட் ஆஃபீஸ் எதுவோ அது எழுதலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நியரஸ்ட்டாக வந்து என்ன பெரிய வில்லேஜ் வந்து எது இருக்கோ அதை வந்து நீங்கள் சிட்டி வந்து சிட்டியோட நேம் வந்து எழுதலாம், சரிங்களா. அதுக்கப்புறம் உங்களுடைய என்றைக்கு நீங்கள் போஸ்ட் மூலிமா அனுப்புகிறீங்களோ அன்றைக்கி டேட்டு, உங்களுடைய சிக்னேச்சர். அவங்க முன்னாடியே சொல்லியிருக்கிறது என்னென்னா விண்ணப்பதாரன் கையொப்பம் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து ரிஜெக்ட் செய்யப்படும் அப்படின்றதே மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சிக்னேச்சரை வந்து மறக்காமல் நீங்கள் வந்து கொடுத்துருங்க, சரிங்களா. இதே மாதிரி பதிமூணு விதமான வேக்கன்சிஸ், அதாவது பதிமூணு விதமான போஸ்டர்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த பதிமூணுக்கான போஸ்டர்ஸ்க்கான இந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்களோ அந்த போஸ்ட்டுக்கான அப்ளிகேஷன்ஸ் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஃபில் பண்ணி இவங்க கொடுத்துருக்கிற இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்புகிற மாதிரி இருக்கும், சரிங்களா. மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் இந்த அட்ரஸில் வந்து நேரடியாகவோ அல்லது தபால் மூலிமா, அதாவது ஸ்பீடு போஸ்ட் மூலியமாகவோ நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ கைஸ், இதே மாதிரி தான் ஒவ்வொரு மாவட்டத்தில், அதாவது உங்கள் சொந்த மாவட்டத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளுக்கு முன்னாடி தர்மபுரிலேயும் வந்து வெளியிட்டிருக்காங்க, கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேயும் வெளியிட்டிருக்காங்க, அண்டு ஈரோட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியிட்டாங்க. அண்டு இதில் என்ன திருச்சிராப்பள்ளியும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் வந்து நீங்கள் உங்கள் சொந்த மாவட்டத்திலே வந்து நான் ஒரு அரசு வேலையை வந்து பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும், சரிங்களா. ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். எட்டாம் வகுப்புலேருந்து நீங்கள் டிகிரி வரைக்கும் தேவையான அனைத்து விதமான பதவிகளும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து அப்ளை வந்து பண்ணிக்க, மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். டெம்பரவரி போஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இது பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. டெம்பரவரி போஸ்ட்டு தான் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா. So guys, thank you.